திருடாதே பாப்பா திருடாதே, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் இந்த திருட்டை ஒழிக்க முடியாது. டேய் எடப்பாசி,
என்னண்ணே கூப்பிட்டீங்களா?
ஆமா, என்ன சீரியல் செட்ல இருந்து 4 பல்ப காணோம்?
வெடிச்சு போச்சுங்க.
வெடிக்கிறதுக்கு இது என்ன பலூனா? என்ன வாயில அசை போடுற?
மிட்டாய்ங்க.
மிட்டாயி 4 மிட்டாயி சரிதான்.
எஸ்,
4 பல்ப திருடி 4 முட்டாய் வாங்கி தின்றுக்கிற. இப்படி தினம் 4 பல்பா திருடினா நான் கடையை இழுத்து மூடிட்டு ஊருக்கு போக வேண்டியதுதான். ஏன்டா திருட்டு பயல?
இங்க பாருங்க, திருட கிடன்னு பேசாதீங்க. இதெல்லாம் ஒரு திருட்டா? இதெல்லாம் எனக்கு சிம்பிள்ங்க.
ஓஹோ, இது சிம்பிள்னா அப்ப பெரிய திருட்டு மைக் செட் திருடிட்டு போயிருவியா?
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நம்ம ஊர்ல முகமுடி கொள்ளக்காரங்க கோயில்ல கொள்ளை அடிக்கிறாங்க, அங்க கொள்ளை அடிக்கிறாங்க, இங்க கொள்ளை அடிக்கிறாங்க. அந்த மாதிரி திருட நம்ம கடைக்கு வந்து என்ன பண்ணுவீங்க?
வர சொல்றா, டேய் வர சொல்றா, டேய் 4 பேரை வர சொல்றா, 400 பேரை வர சொல்றா, 4000 பேரை வர சொல்றா, 4 ஜில்லாவைய திரண்டு வர சொல்றா. நான் என்ன அவ்வளவு தைரியம் இல்லாதவனா? ஒத்த கம்பெடுத்து நான் சுத்தியா சமாளிப்பேன்டா.
கம்பா
ஏன் நீ என்ன கடப்பாறையே சுத்துவியா?
எங்க கொடுத்து பாருங்க.
கம்பா சுத்துவியா?
கம்பத்தான்.
எங்கடா கத்துக்கிட்ட?
காவேரி கரையில.
டேய் காவேரி கரையில சாராயம் காய்ச்சி தானே கத்து கொடுப்பாங்க.
இல்லங்க, நான் சின்ன பிள்ளையில கத்துக்கிட்டேன். நான் பிறவி கலைஞங்க.
ஓ, பிறவி கலைஞனா நீ?
ஏ
இந்தா இதாண்டா நான் சுத்துற கம்பு.
ஓஹோ ஓ
அதே எங்க அப்பா நமஸ்காரம் எல்லாம் பண்றா, முறையா கத்துக்கிட்டோம் போல் இருக்கு. என்ன அளந்து பாக்குற?
அண்ணே, கம்புல ஒரு இன்ச்சு கம்மியா இருக்கக்கூடாது, சுத்த முடியாதுண்ணே.
ஆமா, அடுத்தவங்க கம்பு அடிபடுமல்ல, முறையா கத்துக்கிட்டுவேன். சுத்த.
எந்திக்கங்க, நல்லா பாத்துக்கங்க. கம்பு சுத்துறத என்ன விட யாராவது இருக்காங்களா? பாத்துக்கங்க, எப்படி சுத்துற பாத்துக்கங்க. இதே மாதிரி யாரும் சுத்த முடியுமா? கணக்கு எடுத்துக்கங்க.
இருறா,
என்ன மாதிரி யாராவது சுத்த முடியுமா?
இந்தியாவிலேயே இந்த மாதிரி யாரும் சுத்த முடியாது, பெரிய சுத்து. நான் கம்பு சுத்தி நீ பார்த்தது இல்லையா?
இல்லையே.
அங்க வா. கம்பு எடுக்கிற விதம் இருக்கே, அப்படி எடுத்து இப்படி சுழட்டி மேல போட்டா மறுபடியும் நீ இப்படி சுத்தியா?
கம்பள அடிச்சாங்க.
மகனை உன்னை நான் விட மாட்டேன். டேய், திரும்பி வந்த சொறி நான் அடிக்கிற மாதிரி அடிச்சறிஞ்சிருவேன். அப்படியே பஸ் பிடிச்சி ஓடி போயிரு. டேய் பங்களா நாயி, என்ன சைக்கிள் வீலுக்கு ஜாதகம் பாக்குறியா?
இது என்ன பண்றதுன்னு தெரியலண்ணே.
எதையாவது பண்ணு. டேய் என்னடா பழைய இரும்பு தட்டுற மாதிரி தட்டுற?
பெண்டு இருக்கிறண்ணே.
சைக்கிளுக்கு சொந்தக்காரன் வந்தா என்ன பெண்டு எடுத்துருவான்டா. ஆடுவா.
என்ன கவுண்டரா சும்மா உட்காந்துருக்கீங்க?
அதுக்காக வந்து சொரிஞ்சோட சொல்றியா?
இல்ல, இந்த 2 நாளா இந்த பெட்ரூமா தெரிய மாட்டேங்குது, கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி கொடுங்களேன்.
வேணாம்ப்பா, நான் கொஞ்ச நாளாவே பெட்ரு மார்க்ஸ் எல்லாம் ரிப்பேர் பாக்குறது இல்ல.
அண்ணா, நான் ரிப்பேர் பண்றேன்.
ஏய் வேணாம்டா, பெட்ரு மார்க்ஸ்னால உனக்கு எனக்கு ஆகாது, சொன்னா கேளு. அப்பா நீ போ.
என்னமோ இலவசம் பண்ணி தர மாதிரிதான்.
அடேங்கப்பா, ரொம்ப சலிச்சுக்கிறாரியா இவரு.
ஏங்க சவுண்ட் சர்வீஸ் வாடகை கொடுக்குறீங்களா?
இல்ல விலை கொடுக்கறது, விலை கொடுக்கறது.
கேட்கலீங்க.
Sound service வாடகை கொடுக்கறது தான். கல்யாணத்துக்கு, காது குத்துக்கு, சடங்குக்கு மொத்தமா எடுத்துக்கிட்டீங்கன்னா 1000 ரூபாய். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா எடுத்துக்கிட்டீங்கன்னா 500 500 ரூபாய். கேட்கலையா? இல்ல, ஒவ்வொரு சடங்குக்கும் தனித்தனியா எடுத்துக்கிட்டீங்கன்னா 500 ரூபாய் 500 ரூபாய் 500 ரூபாய். கேட்கலையா? போடா பிஸ்கோத்து,
என்னண்ணே நீங்க ஆடி மாசம் வந்த கிராக்கி விட்டாதீங்கண்ணே.
போடா, கத்தி கத்தி தொண்டை வீங்கி போச்சு.
இன்னும் கொஞ்சம் பேசுங்க.
அதாவது கல்யாணத்துக்கு 500 ரூபாய், காது குத்துக்கு 500 ரூபாய், சடங்குக்கு 500. போடா வெண்ண மகன.
என்னண்ணே நீங்க தொழில் பண்றீங்க? இருங்க, உங்களை பொழைக்க தெரியாது.
என்ன பண்ண போற? ஆமா, இப்படி ஒரு பொழப்பு பொழைக்கணுமா?
இந்தாங்க இந்தாங்க, ஆறு இப்ப கத்துங்க.
கரெக்டா? Hello, mic testing 1 2 3 4. கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? கேட்கலையா? எத்தனை பாயிண்ட் வச்ச?
அஞ்சுண்ணே.
போடா, போய் இன்னும் 5 பாயிண்ட் வச்சுட்டு வா.
வச்சுட்டேன்.
எத்தனை பாயிண்ட்?
10.
கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? கேட்கலையா? டேய், இனிமே பாயிண்ட் இருக்கு இல்லையா?
இனிமே பாயிண்ட் இல்லண்ணே.
கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? டேய், நீ கொஞ்சம் பேசுறா.
ஐயோ, இதுதான் படிக்கலங்க. பேசுங்க.
கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? போங்க சார், நீங்க விளையாடுறீங்க. டேய், ஏன்டா ரெக்கார்ட் நக்கற?
எனக்கு பிடிச்ச பாட்டுண்ணே,
உனக்கு பிடிச்ச பாட்டுனா ஜனங்களுக்கு பிடிக்க வேண்டாமா?
எல்லாருக்கும் பிடிக்கும்ண்ணே.
இப்போ உனக்கு இந்த ரெக்கார்டை போடணும், போட்டு தொலை.
நான் ரெக்கார்ட போடுறேன். ஆஹா, ஓ
டேய், இந்த பாட்டு எதுக்குடா போட்டு நீ?
அண்ணே, நல்ல பாட்டுண்ணே.
டேய் எடுறா.
அண்ணே, அருமையான பாட்டுண்ணே.
டேய் சொன்னா கேளுடா.
அண்ணே, சிலுக்கு பாட்டுண்ணே, நல்லா இருக்கும்ண்ணே.
ஐயோ, அந்த பாட்டு எடுறா.
சொன்னா கேளுங்க அண்ணே, ரசிப்பே தெரியல.
அடே சொன்னா கேளுடா. டேய் எடுறா.
வாங்க, அட வாங்க, வாங்கண்ணா, சீக்கிரம் வாங்க.
அட மகளா நாயா எடுறா. அட எடுறா அத. ஐயோ, பாசிக்கு போறவன என்ன வம்பல மாட்டி விட்டுட்டான்டா. ஐயோ, ஐயோ, டேய் டேய் எடுறா. ஏன்டா இந்த ரெக்கார்டை போட்ட?
அண்ணே நல்லா இருக்காட்டுண்ணே.
என்ன நல்ல ரெக்கார்டு? உன்னை இதை நான் போட வேணாம்னு சொல்லிருக்கேன்ல.
அண்ணி கூட ரசிச்சாங்கண்ணே.
என்னத்த அண்ணி ராய்ச்சாங்க? அண்ணி ராய்ச்சாங்க. இனிமே நீ போட்ட.
அண்ணே, ரெண்டே வரி எனக்கு பிடிச்சுண்ணே, ப்ளீஸ் ஒன்ஸ் மோர்ண்ணே.
அடே வேணாண்டா.
நான் சொன்னா கேளுங்கண்ணே.
டேய் சொன்னா கேளுடா. அட எடுறா அத.
அண்ணே, நீங்க ஆளை பாத்தீங்க அண்ணே, சொன்னா கேளுங்கண்ணே.
அட வேணாண்டா.
அண்ணே, நான் சொல்ற கேளுங்கண்ணே.
அடே அடே சொன்னா கேளுடா. ஐயோ ஐயோ சொன்னா கேளு.
போங்கண்ணே,
அட வந்துட்டாடா.
வாங்க,
ஐயோ ஐயோ ஐயோ.
போங்கண்ணே, போங்க.
டேய் சொன்னா கேளு. எடுறா. அட எடுறா. ஐயோ மறுபடியும் மாட்டி விட்டானே அம்மா.
பாட்டு கேக்குறதா முக்கியம், உள்ள வாங்கண்ணா.
அம்மா கண்ணு பொறி பறக்குதுடா. எவனுக்கு வேணும் இந்த பொழப்பு? சாமி அதை எடுத்துடுறா.
அண்ணே இன்னும் முடியல அண்ணே. அண்ணே சொன்னா கேளுங்க அண்ணே, ப்ளீஸ்.
நீ சொன்னா கேளுடா, எடுத்துடுறா.
முடியாதுண்ணே, முடியாதுண்ணே.
டேய் முடியலடா. அட என்னாலே முடியாமா வந்துட்டாடா.
என்னங்க
ஐயோ நான் எந்த பக்கம் ஓடி போயிடுறேன்.
எங்க ஓடுறீங்க?
என்னங்க அண்ணன் இப்படி ஓடுறாரு?
என்னங்க கிணத்துல ஒரு 10 வாடி தண்ணி அடிச்சு கொடுக்க முடியல? இவரெல்லாம் ஒரு ஆம்பளை.
கிணறு ரொம்ப ஆழமா இருக்குமோ, அதுதான் பயந்து ஓடுறாரு.